பறிபோகும் பிள்ளையார் ஆலயம், படைகளின் பிரசன்னத்துடன் குடியேறும் புத்தர். இலங்கையில் இந்து மதத்தின் இருப்புக்கு பேராபத்து, மோடிக்கு பறந்த கடிதம். லிபிய கடலில் 440 பேருடன் தத்தளித்த படகிலிருந்து இலங்கையர்களும் மீட்பு. இராணுவம் மற்றும் கடற்படை உதவியுடன் ஆக்கிரமிக்கப்பட்ட திருகோணமலை மூதூர் மலையடி பிள்ளையார் ஆலய வளாகத்தில் விகாரை அமைக்கும் பணி நிறைவை எட்டியுள்ளது. இந்த நிலையில் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பௌத்த விகாரையின் தேவைக்காக tamil முஸ்லிம் மக்களுக்கு சொந்தமான காணிகளும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. திருகோணமலை மட்டக்களப்பு நெடுஞ்சாலையில் 64ஆம் கட்டையில் உள்ள மலையடி பிள்ளையார் ஆலயம் அந்த வீதியால் பயணிக்கும் மக்களின் வழிபாட்டு தலமாகும். இந்த ஆலய பகுதிக்கு கடந்த 2021 டிசம்பர் மாதம் பிக்குகள் குழு ஒன்று இரவு வேளை சென்றிருந்தது. அங்கு புத்தர் சிலை ஒன்றை வைத்து அவர்கள் சென்றனர். மறுநாள் காலை இதை அவதானித்த அப்பகுதி மக்கள் இணைந்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதையடுத்து காவல்துறையினரின் தலையீட்டில் அங்கிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டது. எனினும் சில நாட்களின் பின்னர் மக்களின் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ஆலயத்தை அண்மித்து ஆலய வளாகத்திலேயே மீண்டும் புத்தர் சிலை ஒன்று நிறுவப்பட்டது. இதைத் தொடர்ந்து மலைப்பகுதியில் கெட்டியாராமை ஸ்ரீ பத்ரதாது ரஜமகா விகாரைக்கான நிர்மாண பணிகள் நடைபெற்றன. இராணுவமும் கடற்படையும் இணைந்து இரவு பகலாக இந்த விகாரையின் நிர்மாண பணிகளை முன்னெடுத்து வந்த நிலையில் இந்த விகாரையின் நிர்மாண பணிகள் நிறைவு கட்டத்தை எட்டியுள்ளது. திருகோணமலையில் ஏற்கனவே இந்துக்களின் முக்கியத்துவம் பெற்ற கன்னியா வெந்நீரூற்று முழுமையாக பௌத்தமயமாக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழர் தாயகத்தின் முல்லைத்தீவு குருந்தூர் மலை, வவுனியா வெடுக்குநாரி மலை என இந்து ஆலயங்கள் பல பௌத்தமயமாக்கப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்து மதத்துக்கும் அதன் பாரம்பரியத்துக்கும் ஆபத்தும் அச்சுறுத்தலும் ஏற்பட்டுள்ளது என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு 7 புலம்பெயர் அமைப்புகள் இணைந்து கடிதம் எழுதியுள்ளன. அந்த கடிதத்தில் உள்ளதாவது: இலங்கை அரசாங்கம் தனது இராணுவத்தின் உதவியுடன் இலங்கையின் வடக்கு கிழக்கில் இந்து கலாச்சாரம், பாரம்பரியம், ஆலயங்கள் ஆகியவற்றை இலக்கு வைக்கின்றது. இலங்கையின் வடபகுதியில் அதிகளவு மதிப்பிற்குரியதாக காணப்படும் கீரிமலை பகுதியில் காணப்பட்ட 5 நூற்றாண்டு கால வரலாற்றை கொண்டுள்ள ஆதிசிவன் ஆலயம் இராணுவ ஆக்கிரமிப்பு என்ற போர்வையில் அழிக்கப்பட்டுள்ளதை ஆழ்ந்த கரிசனையுடனும் அவசரத்துடனும் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம்.
இலங்கையின் உள்நாட்டு போரின் போது இராணுவம் அந்த பகுதியை கைப்பற்றி மிக நீண்ட காலம் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்த பின்னர் பொதுமக்களை அங்கு செல்வதற்கு அண்மையில் அனுமதித்த போது இந்த விடயம் தெரிய வந்தது. ஆலயம் இருந்த பகுதியில் அதனை அழித்துவிட்டு அதிபர் மாளிகை ஒன்றை கட்டியுள்ளனர். இதன் மூலம் இந்துக்கள் இறந்தவர்களுக்கான இறுதி மரியாதைகளை முன்னெடுக்கும் பகுதியின் புனிதத்தை இராணுவத்தினர் சீர்குலைத்துள்ளனர். இந்து பாரம்பரியம் கலாசாரத்தின் இறுதி சின்னமாக காணப்படுகின்றவற்றை அழிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இலங்கை அரசாங்கம் செயற்படுகின்றது. இலங்கை அரசாங்கத்தை பொருளாதார நெருக்கடியிலிருந்து இந்தியாவும் சர்வதேச சமூகமும் பிணையெடுக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள போதிலும் இந்த அடக்குமுறைகள் இடம்பெறுகின்றன. புனித பொருட்களை அவமதிக்கும் இந்த செயல் இடம்பெற்ற சில காலத்திற்குள் திருகோணமலையில் உள்ள இந்துக்களின் புனித பகுதியான கன்னியா வெந்நீரூற்றை அனுராதபுர நகரத்துடன் தொடர்புடையது என இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதனை இராணுவம் தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. முல்லைத்தீவு குருந்தூர் மலையில் உள்ள ஆதிசிவன் ஐயனார் ஆலயம் அழிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டம் வெடுக்குநாரிமலையில் உள்ள ஆலயத்தின் பல விக்கிரகங்கள் திருடப்பட்டும் அழிக்கப்பட்டும் உள்ளன. இலங்கைக்கான சர்வதேச உதவிகளை நாங்கள் வரவேற்கும் அதேவேளை இலங்கையில் இந்து பாரம்பரியம், கலாசாரம் ஆகியவற்றை அளிக்கும் தனது நிகழ்ச்சி நிரலுக்கு இலங்கை அரசாங்கம் இந்த உதவியை பயன்படுத்த நிதி வழங்கும் சமூகம் அனுமதிக்க கூடாது என நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்து மத கலாசாரம் அழிக்கப்படுவதை தடுப்பதற்காக இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் சர்வதேச பாதுகாப்பு பொறிமுறையை அமைக்க வேண்டும் என இலங்கை அரசாங்கத்தை இலங்கைக்கு நிதி வழங்கும் சமூகம் வலியுறுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம் என்றவாறு அமைந்துள்ளது. ஆப்கானில் ஆட்சி செய்து வரும் தலிபான் அமைப்பினர் பெண்கள் தொடர்பில் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகின்றனர். அந்த வகையில் பெண்கள் கல்வி நிலையங்களுக்கும் வேலைக்கும் செல்லக்கூடாது என்பது போன்ற கட்டுப்பாடுகளை சமீபத்தில் பிறப்பித்த நிலையில் NGO போன்ற அமைப்புகளிலும் பணியாற்றக்கூடாது என்று எச்சரித்தனர். இந்த நிலையில் தற்போது ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த பெண்கள் எவரும் ஐநா அமைப்பில் பணியாற்றக்கூடாது என்று தடை விதித்துள்ளனர். இதற்கு ஐக்கிய நாடுகள் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் எழுத்துப்பூர்வமாக அன்றி தலிபான்கள் வாய்மொழி மூலமாக உத்தரவிட்டுள்ளதை ஏற்க முடியாது. பெண் ஊழியர்கள் இல்லாமல் மருத்துவத்துறை சார்ந்து உயிர்காக்கும் கருவிகளை இயக்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க மேலாதிக்கம் உலகில் சரிந்து வருவதாக America வின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க டொலரின் பெறுமதி வீழ்ச்சியால் America உலகில் தனது அதிகாரத்தை இழக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்காலத்தில் அமெரிக்க டொலர் உலகத்தரமான நாணயமாக மாறாமல் போக வாய்ப்பு இருப்பதாக ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார். இந்தியா, ரஷ்யா, சீனா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய பிரிக்ஸ் அமைப்பின் நாடுகள் வர்த்தகத்தை எளிதாக்கும் வகையில் புதிய கரன்சி யூனிட்டை அறிமுகப்படுத்த தயாராகி வரும் பின்னணியில் டொனால்ட் ட்ரம்ப் இப்படியான ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்துள்ளார். உக்ரைனில் ரஷ்ய வீரர்களின் கடுமையான உயிரிழப்பை அடுத்து கிழக்கு இராணுவ பிரிவின் உயர்மட்ட ஜெனரல் ஒருவரை புடின் பதவி நீக்கம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் ஓராண்டை கடந்து நடைபெற்றும் வரும் நிலையில் உக்ரைனில் ரஷ்ய படைகளை வழிநடத்தும் மூத்த ஜெனரல்களில் ஒருவரை ரஷ்ய அதிபர் புடின் பதவி நீக்கம் செய்துள்ளார் என பிரித்தானிய உளவுத்துறை தெரிவித்துள்ளது. பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் இந்த புதுப்பித்தலின்படி கேர்னல் ஜெனரல் ருஸ்டம் முராடோவ் கிழக்கு படைகளின் தலைமை பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். அதிபர் புடினின் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு கிழக்கு படைகளின் மோசமான தாக்குதல் மற்றும் வுஹ்லேதார் நகரை கைப்பற்றுவதில் மீண்டும் மீண்டும் ரஷ்ய படைகள் சந்திக்கும் தோல்வியால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள் முக்கிய காரணமாக சொல்லப்படுகின்றது. மூத்த ஜெனரலின் சொந்த துருப்புக்களில் ஏற்பட்டுள்ள இந்த இழப்பு ரஷ்யா முழுவதும் தீவிரமான பொது விமர்சனத்தை ஈர்த்துள்ளது. 2023இல் மேற்கொள்ளப்பட்ட மூத்த இராணுவ அதிகாரியின் பணி நீக்கம் இது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் டான்பாஸில் ரஷ்யா தொடர்ந்து தனது நோக்கங்களை அடைய தவறினால் இன்னும் அதிகமான பணி நீக்கங்களை ரஷ்ய அதிபர் புடின் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புலம்பெயர்ந்து சென்ற வேளை பாதுகாப்பற்ற கடற்பயணத்தில் ஈடுபட்டிருந்த போது மீட்கப்பட்ட 440 புலம்பெயர்ந்தவர்களில் இலங்கையர்களும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வட ஆப்பிரிக்காவிலிருந்து ஐரோப்பாவிற்கு இவ்வாறு பாதுகாப்பற்ற கடற்பயணத்தில் ஈடுபட்டிருந்த வேளையில் எல்லைகளற்ற வைத்தியர்கள் அமைப்பினர் நேற்று முன்தினம் இவர்களை மீட்டுள்ளனர். ஏப்ரல் 1ஆம் திகதி லிபியாவில் பெங்காசி அருகே அதிக பாரமேற்றிய மீன்பிடி படகின் மூலம் இவர்கள் இத்தாலி செல்ல முயன்றனர். கடலில் பயணம் செய்த அவர்கள் 11 மணி நேர கடினமான நடவடிக்கைக்கு பின் மீட்கப்பட்டனர். Syria, Pakistan, Bangladesh, Egypt, Somalia மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளைச் சேர்ந்த இந்த புலம்பெயர்ந்த குழுவில் 8 பெண்களும் 30 குழந்தைகளும் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 4 நாட்கள் கடின கடல் பயணத்தில் கடந்த 2 நாட்களாக உணவு தண்ணீரின்றி இவர்கள் தவித்துள்ளனர்.